أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹசனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. மூசா நபிக்கு தௌராத் வேதம் கிடைத்தல். அல்லாஹாலா பிரபலமான நான்கு வான்மறைகளில் தௌராத் எனும் வேதத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பனி இஸ்ராயல்களின் நேர்வழிக்காக அருளினான். இந்த வேதத்தின்படி நடக்காமல் அந்த சமுதாயத்தினர் சாக்குப்போக்கு சொல்லி தட்டி கழித்தனர். சில நேரங்களில் தூர் மலையில் அல்லாஹுடன் பேச வேண்டுமென்று, சில சமயம் அல்லாஹுவை நேரில் பார்த்த பிறகு ஏற்று நடக்கிறோம் என்று வாக்குறுதி அளித்தனர். என்றாலும் இந்த சமுதாயத்தினர் தூர்மலையின் மீது அல்லாஹுவின் கட்டளைகளை கேட்ட பின்பும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தௌராத் வேதத்தையும் நம்பவில்லை. பிறகு அல்லாஹுவை பார்த்தே தீருவோம் என்ற பிடிவாதத்தால் அல்லாஹுக்கு ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக எழுபது நபர்கள் எரித்து கொல்லப்பட்டனர். பின்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துவாவினால் அந்த எழுபது பேருக்கும் அல்லாஹு தாலா மீண்டும் உயிர் கொடுத்தான். மேலும் தூர்மலையை அந்த மக்களின் தலைக்கு மேல் உயர்த்தி தௌராத்தின்படி நடப்பதாக வாக்குறுதி வாங்கப்பட்டது. இவர்களுக்கு சனிக்கிழமையை வழிபாட்டுக்கான நாளாகவும் அன்றைய தினம் மீன்பிடி தொழிலை தடை செய்தும் அல்லாஹ் உத்தரவிட்டான். ஆனால் அந்தோ பரிதாபம், இந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சொல்லை மதிப்பதும் ஒரு புறம் இருக்கட்டும், மாறாக நபியவர்களுக்கு சொல்ல முடியாத துன்பங்களை கொடுத்து வரம்பு மீறி சென்றார்கள். இவை அனைத்தையும் பொறுமையுடன் சகித்து அந்த மக்களின் நேர்வழிக்காக முயற்சி செய்து கொண்டே இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது நூற்றி இருபதாவது வயதில் வஃபாத்தானார்கள். இவர்களை பலஸ்தீனில் அரிஹா என்னும் இடத்தில் சிவப்பு மண்குன்றுக்கு அருகில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவதாக அல்லாஹ்வின் ஆற்றல், சூரியகாந்தி பூ. அல்லாஹ் தாலா சூரியகாந்தி பூவை படைத்து அதனுள் உணரும் தன்மையையும் வைத்துள்ளான். சூரிய ஒளி கீற்றுகளுடன் சேர்ந்து தனது திசையையும் இப்பூ மாற்றிக்கொள்கிறது. காலை பொழுதில் கிழக்கிலும், நண்பகலில் வானத்தை நோக்கியும், மாலையில் மேற்கிலும் இந்த மலர் திரும்பிடும். சூரியன் உள்ள திசையை நோக்கி திரும்புகிற ஆற்றலை இந்த மலருக்கு வழங்கியவன் யார்? மென்மையான மலருக்கு இந்த திறனை வழங்கியவன் அல்லாஹ்தான். சுபஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி.
நான்கு விஷயங்களின் மீது ஈமான் கொள்ளுதல். கீழ்காணும் நான்கு விஷயங்களை ஈமான் கொள்ளாதவரை எவரும் முஃமினாக ஆக முடியாது என நபி அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று நம்புதல். இரண்டு, முஹம்மதாகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என்று சாட்சி கூறுதல். மூன்று, மரணித்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை நம்புதல். நான்கு, விதி உண்மை என்பதையும் நம்ப வேண்டும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, இரு கைகளால் மசகு செய்தல். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இரு கைகளாலும் தலைக்கு மசகு செய்ததாக அப்துல்லாஹ் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, வீர மரணத்தை வேண்டுதல். எவர் உளப்பூர்வமாக அல்லாஹு தாலாவிடம் ஷஹாதத் மரணத்தை வேண்டி அவர் தனது படுக்கையிலேயே இறந்தாலும் கூட அவருக்கு ஷஹீதுகளின் அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குவான் என நபியவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, அந்நிய பெண்ணுடன் கை குலுக்குதல். அந்நிய பெண்ணுடன் கை குலுக்கியவர் மறுமையில் தனது இரண்டு கைகளும் கழுத்துடன் கட்டப்பட்ட நிலையில் வருவார். அவருக்கு நரகம் தீர்ப்பளிக்கப்படும். அந்த பெண்ணுடன் தகாத வார்த்தைகளை அவர் பேசியிருந்தால் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிலாக ஓராயிரம் ஆண்டுகள் நரகில் வதைக்கப்படுவார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகத்தின் கட்டடங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு உயரமான கட்டடத்தின் அருகே நடந்து சென்றபோது இது யாருடையது என வினவினார்கள். அதற்கு இன்னாருடையது என்று மக்கள் கூறினர். கியாமத் நாளில் பள்ளிவாசல்களை தவிர மற்ற எல்லா கட்டடங்களும் அதன் உரிமையாளர்களுக்கு வேதனையாக மாறும் என நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, நல்லோர்கள் சுவனத்தில் இருப்பர். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், பாக்கியசாலிகள் நிரந்தரமாக சுவனபதியில் இருப்பார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், இதய பலவீனத்திற்கு மருந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால் ஹரீரா கொடுக்குமாறு நபி அவர்கள் கூறுவார்கள். மேலும் இந்த ஹரீரா கவலையடைந்தவரின் மனதிற்கு தெம்பை ஏற்படுத்துகிறது. நீங்கள் தண்ணீரால் முகத்தின் அழுக்கை கழுவி நீக்குவது போன்று நோயாளியின் மனக்கவலையை நீக்கிவிடுகிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். குறிப்பு: பார்லியின் மாவை வறுத்து அதில் நெய், சர்க்கரை, பழங்கள் சேர்த்து நன்றாக காய்ச்சி தயாரிக்கப்படுவதே ஹரீரா எனப்படும். பத்து. குர்ஆனின் அறிவுரை. என்னை நினைவு கூறுங்கள். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.